ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது august மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் ராசிக்கும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தினுடைய லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பார்க்கலாம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் இப்பொழுது august மாத பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு august மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியை உங்கள் ராசிநாதன் செவ்வாயை 7இலிருந்து பார்ப்பது யோகம். உடன் 2, 5 கூடிய குரு பகவானுடன் சேர்ந்து பார்ப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக ஒன்றாம் இடம் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் பலமடைகின்றார்கள். குறிப்பாக குரு பகவான் 2 கூடியவருடன் சேர்க்கை என்பது மிக மிக அற்புதமான பலன்களை தரக்கூடிய விஷயமாகும். அதனால் உங்களுடைய காரியங்கள் அத்தனையும் வெற்றியடையும், உங்கள் முயற்சியும் வெற்றியடையும். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதும், மாத கடைசியில் உங்களுடைய ராசிநாதனே மூன்றாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய அத்தனை முயற்சிகளும் வெற்றியடையும் தெய்வ அனுகிரகத்தினால். அதனால் ஒன்றாம் வீட்டு பலனான உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ், உங்கள் ஆசைகள், கனவுகள், திட்டங்களெல்லாம் நிறைவேற வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளதால் இந்த மாதம் நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். ராசிநாதன் மாத கடைசியில் 26ஆம் தேதிக்கு பிறகு அவர் 8இலே மறைவார். அவருடைய பார்வை 11ஆம் வீட்டிற்கும் 2ஆம் வீட்டிற்கும் 3ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் அப்பொழுதும் உங்களுடைய ஒன்றாம் வீட்டு பலன் எல்லா வகையான நன்மையிலும் கட்டாயம் கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை உள்ளதால் ஒன்றாம் வீட்டு பலனில் எந்த விதமான குறைபாடும் இருக்காது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதனால் சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் நிறைவேறும். சரியான முறையில் நீங்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் 7இலிருந்து ராசிநாதனுடன் சேர்ந்து ராசியை பார்ப்பதினாலும், ராசிநாதன் செவ்வாயினுடைய பார்வை 2ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினாலும், 2ஆம் வீட்டு அதிபதி நவாம்சத்தில் மற்றொரு யோகாதிபதியான சந்திரனுடைய ரோகிணி சாரத்தில் இருந்து நவாம்சத்தில் உச்சமடைந்து இருப்பதினால் 2ஆம் வீடு பலமடைகின்றது. அதனால் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, தனப்பிராப்தி, சந்தோஷம், தேவையான அளவுக்கு பண வரும் கட்டாயம் கிடைக்கும். யோகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு மிக பெரிய அளவிலே பணங்கள் கொட்டோ கொட்டு என்று கொட்டுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதையும் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய எதிர்கால நலனுக்காக அதிகமான பணம் வருகிறதே என்ற தேவையற்ற வீண் விரய செலவுகளை நீங்கள் செய்துவிடக்கூடாது என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே வேளையில் கடன்கள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் கடன்கள் நீங்கள் முழுமையாக அடைத்துவிட்டு நிம்மதியாக இருக்கலாம். வட்டி என்கின்ற பேயிடமிருந்து நீங்கள் தப்பித்து விடலாம் என்பதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாம் வீடு வலிமை அடைந்திருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம். எதிர்கால நலனுக்காக வைப்பு நிதிகளை நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்கள் சிந்தனையாலும் செயலாலும் உங்களுடைய சொல்லுக்கே ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொன்னால் போதும் என்ற அளவுக்கு உங்களுடைய வாக்கு வலிமையும் உங்களுடைய செல்வாக்கும் உயர்வதற்கு சாதகமான காலகட்டம். சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சனி பகவான். அவர் 4இலே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் இருக்கின்றார். அர்த்தாஷ்ட சனி என்று சொல்வார்கள். இருந்தாலும் 3ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் சகோதரக்காரன் செவ்வாய் சாதகமாக இருப்பதினால் உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை. இளைய சகோதரர் மூலம் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பும் நண்பர்களுடைய ஆதரவும் விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். இளையவர்கள் மூலமாக வாழ்க்கை அவர்களும் வளம் பெறுவார்கள். உங்களுடைய அன்பும் அரவணைப்பும் பூரணமாக இருக்கும். அவர்களுக்காக இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி, சுப செலவுகள் காத்திருக்கிறது. ஒரு சிலர் அதுக்காக கடன் வாங்கலாம். அந்த கடன்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய வாழ்வில், இளையவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் வீசும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சனி பகவான். அவர் நாளிலே ஆட்சி பெற்று வக்கரமாக இருக்கின்றார். அர்த்தாஷ்ட சனி என்று சொல்வார்கள். இருந்தாலும் அவர் நாலு குடைவர் என்ற காரணத்தினால் நாலாம் வீடு வலிமையடைகின்றது. பூமி காரணம் வலிமையாக இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு யோகம் உண்டாகும். நாலாம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் நாலாம் வீட்டையும் நாளிலே இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்ப்பதும் ஒரு சிறப்பு. இருந்தாலும் சனி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சம்பந்தப்படுவதனால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்படலாம். சரியில்லாதவர்களுக்கு மட்டும்தான், மற்றவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. சரியில்லாதவர்களுக்கு தாயினுடைய உடல்நலமும் பாதிக்கப்படலாம். அவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகலாம். அது குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ இருக்கலாம். அது சொந்த தசாபுத்தியை பொறுத்த விஷயமாக இருக்கலாம். நாலாம் வீடும் நாலாம் வீட்டு அதிபதியும் வலிமையாக உள்ளதால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது, சேர்ப்பது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே நடக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான். அவர் 7 ராசிநாதனுடன் சேர்ந்திருக்கின்றார். 5லே ராகு கேது ராகு என்று இருக்கின்றார். பொதுவாக 5லே ராகு கேது இருந்தால் தோஷம் என்று சொல்வார்கள். ஆனால் கூடுமான அளவுக்கு 5லே ராகு இருப்பவர்களுக்கு புத்திர தோஷம் என்று சொல்வார்கள். ஆண் குழந்தைகளை அதிகமாக பிறப்பதை நாம் அனுபவத்தில் பார்க்கின்றோம். அதற்கு ராகு கேது மட்டுமில்லை, அந்த வீட்டு அதிபதி அடையக்கூடிய பலத்தை பொறுத்தும் அந்த வீட்டை யார் பார்க்கிறார்கள் என்று பலவிதமான ஆராய்ச்சியும் பொறுத்த விஷயம். இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு 5ஆம் வீடு சாதகமாக இருக்கின்றது. 5லே அவர் ராகு இருந்தாலும் அவருக்கு வீடு கொடுத்த கிரகம் 7 இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதினாலும் நவாம்சத்தில் 5 கூடியவர் உச்சமடைந்து இருப்பதினால் உங்கள் கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். பெரிய அளவிலே அவர்களுடைய வாழ்க்கை தரம் அவரவர் வயதிற்கேற்றால் போல் கட்டாயம் இருக்கும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். பல பெண்கள், திருமணமான பெண்கள் இந்த காலகட்டத்திலே கர்ப்பஸ்திரியாக ஆகலாம். இக்கர்ப்பஸ்திரியாக இருப்பவர்களுக்கு சுகப்பிரசவம் ஆகலாம். மாத இறுதியில் விரையாதிபதி சுக்கிரன் நீசமடைந்து 5ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. 5ஆம் வீடு வலிமை உள்ளதால் உங்களுடைய மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். பிள்ளைகளுடைய வாழ்வும் வளங்களும் வசந்தத்தை நோக்கியும் எதிர்காலம் அவருக்கு செல்லும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 6 கூடிய செவ்வாய். அவர் 7 இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். அவரே ராசிநாதன் என்பதினால் அவர் குருவுடன் சேர்ந்து இருப்பதனால் 6ஆம் வீட்டு கெட்ட பலன்கள் உங்களை பெரிதும் அண்டாது. போட்டி பொறாமை, வம்பு வழக்குகளெல்லாம் உங்களை விட்டு விலகும். அப்படியும் இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டும் எதிரிகள் குரல் கொடுத்தாலும் வம்பு இழுத்தாலும் நீங்கள் அமைதியாக சென்றால் பிரச்சனை இல்லை. பதிலுக்கு நீங்களும் எதிர்ப்பு குரல் கொடுத்தால் அவர்கள் வளர்வார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு எதிரிகள் எந்த சங்கடங்கள் உங்களுக்கு அவர்கள் விளைவித்தாலும் நீங்கள் அமைதியாக இருங்கள். அதற்கு காரணம் ராசிநாதனும் நீங்களே, ஆறுக்குடையவரும் நீங்களே. அதனால் நீங்கள் ரொம்ப மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது எதிரிகளிடத்திலிருந்து நீங்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை உண்மையாகும். ஆக எதிரிகளிடமிருந்து நீங்கள் அமைதியாக இருப்பதே உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சுக்கிரன். அவர் 10இலே இருக்கின்றார். 7இலே ராசிநாதனும் குருவும் இருப்பதினால் யோகம்தான். களத்திரகாரகன் சுக்கிரன் 10இலே இருப்பதினால் 7ஆம் வீடு வலிமை அடைகின்றது. அதனால் கணவன் மனைவிக்குள் சந்தோஷம், திருப்தி, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல், அன்பை வெளிப்படுதல் அற்புதமான முறையிலே உங்கள் யோகமான இல்லற வாழ்க்கை அமையும். திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்யாமலேயே அற்புதமான முறையில் திருமணமும் கட்டாயம் கைகூடும். சிறிய அளவில் முயற்சி செய்தாலே உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். கடந்த காலத்தில் தட்டி தட்டி போன திருமணங்கள் எளிய முறையிலே உங்களுக்கு அற்புதமான முறையில் திருமண யோகமும் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பாகவும் அரவணைப்பாகவும் இருப்பீர்கள். மாத கடைசியில் 7ஆம் வீட்டு அதிபதி 11இலே நீசமடைந்தாலும் நீசபங்கம் அடைகின்றார். மாத கடைசியில் கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் புதனாகின்றார். அவர் 10இலே இருக்கின்றார். அவர் சனி செவ்வாய் பார்வை இருப்பதினால் வண்டி வாகனங்கள் செல்லும்போது விழிப்புடன் செல்ல வேண்டும். இரவு பயணங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை கட்டாயம் பெரியவர்கள் செய்ய வேண்டும் என்பதே 8ஆம் வீடும் 8ஆம் வீட்டு அதிபதியும் புதனும் தெரிவிக்கின்ற விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் சந்திரன். அவர் 4 கிரகம் ஆரம்பத்திலே 8இலும் பிறகும் அவர் 9இலேயும் இருப்பார். 9ஐ வைத்து பார்க்கும்போது 9ஆம் வீட்டிற்கு தர்ம கர்மதிகளான செவ்வாயும் குருவும் 9இலே இருப்பதினால் தந்தையாலும் தந்தை ஊர்களும் பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் காத்திருக்கிறது. பலருக்கு பிதுர்ராஜ சொத்துக்கள் வருவதற்கும் தந்தை ஊர்கள் மூலமாக அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் பெரிய அளவிலே இருக்கும். குலதெய்வத்தினுடைய கோயிலுக்கு சென்று நீங்கள் பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து உங்கள் குலதெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு உருவாகலாம். புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் நீங்கள் நீண்ட நாட்களாக செல்ல தரிசனம் செய்ய வேண்டிய தெய்வங்களுடைய அனுகிரகமும் பூரணமாக கிடைக்கும். பலர் மகான்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று வழிபடக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உருவாகலாம். 9ஆம் வீட்டின் மூலமாக லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் உங்களை தழுவிக்கொள்ளலாம் என்பது தெளிவு. அதே வேளையில் 16ஆம் தேதிக்கு பிறகு பித்திருக்காரகன் சூரியன் 10இலே ஆட்சி பெற்றாலும் சனியினுடைய பார்வை கிடைப்பதினால் தந்தையாரிடத்திலும் தந்தை ஒருவரிடத்திலும் 16ஆம் தேதிக்கு பிறகு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர்களிடத்தில் அன்பாகவும் அடக்கமாகவும் நீங்கள் செல்வது உங்களுக்கு நல்லது. இல்லை என்றால் சூரியனுக்கு சனி பார்வை கிடைப்பதால் ஒரு சில சங்கடங்கள் தந்தை வகையில் வரலாம் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 10 குடைவர் சூரியன் ஆகின்றார். அவர் ஆரம்பத்தில் 9இல் இருக்கின்றார். 10ஆம் வீட்டிற்கு சனி செவ்வாய் பார்வை கிடைக்கின்றது. 16ஆம் தேதிக்கு பிறகு 10 கூடிய சூரியன் 10இலே ஆட்சி பெறுவார். செவ்வாயினுடைய பார்வை யோகத்தை தரும். ஆனால் சூரியனுடைய பார்வை அந்த யோகத்தை கெடுக்கும். அதனால் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, விழிப்பாக செயல்பட வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் தொழிலதிபர்களுக்கு வீண் விரயங்களும் தேவையற்ற சங்கடங்களும் அரசாங்கத்தின் மூலமாக பகைகளும் வரலாம். விழிப்பாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டும். பணியில் இருப்பவர்களும் கண்ணும் கருத்துமாகவும் தர்மமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களிடத்தில் நீங்கள் மற்றவர்களை நம்பி எந்த விதமான பொறுப்பும் விடக்கூடாது.
விட்டால் அது தேவையற்ற வழிபாவங்களுக்கு ஆளாவீர்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். சனி செவ்வாயும் சேர்ந்து 10ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டு அதிபதியும் பார்ப்பதினால் பணியில் இருப்பவர்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. இப்படிப்பட்ட நேரங்களில் நீங்கள் காலபைரவரையும் முருகப்பெருமானையும் வணங்கினால் எந்த விதமான சங்கடங்களில் இல்லாமல் நீங்கள் இருக்கலாம் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே 10 இருக்கின்றார். 22ஆம் தேதிக்கு பிறகு அவர் 9 இருக்கின்றார். 11ஆம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்கின்றது. ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. ஆனால் 11ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் வெற்றிகளும் இருக்கும். பிரிந்து சென்ற தம்பதிகள் ஒன்றாக சேர்வார்கள். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் தோல்வியில் அடைந்து விட்டவர்கள் மறு திருமணம் மிக வெற்றிகரமாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் அமைவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் முயற்சி செய்தால் உங்கள் எண்ணங்கள் பூரணமாக ஈடேறுவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். மாத கடைசியில் 12 கூடிய சுக்கிரன் 11 நீசபங்கம் அடைவதால் உங்களுக்கு கணவன் வகையிலேயோ மனைவி வகையிலேயோ சுப விரயங்கள் காத்திருக்கிறது. நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே 10 இருக்கின்றார். மாத பிற்பகுதியில் அவர் 11 வந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவார். உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் இந்த மாதம் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ சுப விரயங்களாகவோ அல்லது இன்ப சுற்றுலாக்காகவோ அல்லது ஆன்மீக சுற்றுலாக்காகவோ அமையும் என்பது தெளிவு. ஆக ஆகக்கூடிய செலவுகள் வீண் விரய செலவுகளாக அமையாது என்பதும் தெளிவாக. ஆக விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் குருவினுடைய சம்பந்தத்தாலும் மற்ற கிரகங்கள் கேது போன்ற கிரகங்கள் சஞ்சரிப்பதனால் மிகப்பெரிய யோகமும் லாபங்களும் தனப்பிராப்தியும் மகிழ்ச்சியும் ஏதோ ஒரு வகையில் தழுவிக்கொள்ளும். ஒரு சில சங்கடங்கள் சனி செவ்வாய் பார்வையில் இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையால் எல்லாவற்றையும் சமாளித்து சாதனை நீங்கள் கட்டாயம் படைப்பீர்கள். இப்பொழுது august மாதத்திற்கு உண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். விருச்சிக ராசி நண்பர்கள் துர்க்கையம்மனுடைய வழிபாடும் ராமானுஜர் வழிபாடும் மிக மிக அவசியம். முடிந்தால் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள ராமானுஜரை சென்று தரிசிக்கலாம். அல்லது அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று ராமானுஜரை வழிபடுவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் ராம மந்திரத்தை சொல்வதும் எல்லையில்லா பலன்களை தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை கட்டாயம் பின்பற்றலாம். நன்றி, வணக்கம்.